வளரும் வணிகம் இயல் 3ல் வளரும் வணிகம் இதுக்கான BOOK BACK 1 MARK தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வளரும் வணிகம். ஸோ இந்த பாக்ஸில் இருக்கிற பாடல் வரிகள் தான் ரொம்ப முக்கியமான பாடல் வரிகள். தன்னாடு விளைந்த வெண்ணெல் தின்று பிறநாட்டு உப்பும் கொள்ளை சுற்றி உமணர் போகலும்.
ஏன்னா கஷ்டப்பட்டு யாருடைய.
ஸோ இந்த பாட்டு வந்து நற்றிணையில் இருக்குது. பாலோடு வந்து கூழோடு பெயரும், இது குறுந்தொகையில் இருக்குது. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூரில் இருக்குது. ஸோ இந்த பாடல்லாம் ரொம்ப முக்கியமான பாட்டு. TNPSCயில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்க பாட்டு இந்த பாட்டு எல்லாமே. ஸோ அதே மாதிரி இந்த பாட்டும் முக்கியமான பாட்டு. கொள்வது மிகை கொள்ளாது கொடுப்பது குறையாது. இது வந்து பட்டினப்பாலையில் இருக்குது. கொள்வது மிகை கொள்ளாது கொடுப்பது குறையாது, பட்டினப்பாலை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்திருப்பான் கோணாமை சான்றோர்க்கணி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்திருப்பான் கோணாமை சான்றோர்க்கணி. திருக்குறளில் இருக்குது இது. இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வணிகர்களை நடுவு நின்ற நெஞ்சினோர் அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலை வந்து சொல்லுது. ஸோ வணிகர்களை நடுவு நின்ற நெஞ்சினோர் அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலை சொல்லுது. ஸோ வீட்டு பயன்பாட்டுக்காக பொருள் வாங்குவோர் யார் அப்படின்னா வந்து நுகர்வோர். வணிகம் கூட்டல் சாத்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வணிகச் சாத்து. ஸோ வீட்டு பயன்பாட்டுக்காக பொருள் வாங்குவோர் யார் அப்படின்னா வந்து நுகர்வோர். வணிகம் கூட்டல் சாத்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வணிகச் சாத்து. பண்டமாற்று, பண்டம் கூட்டல் மாற்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பண்டமாற்று. பண்டம் கூட்டல் மாற்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பண்டமாற்று. வண்ணப்படங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் வண்ணம் கூட்டல் படங்கள். ஸோ வண்ணப்படங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விரிவு கூட்டல் அடைந்த. விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விரிவு கூட்டல் அடைந்த.